கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கான செம பரபரப்பான எபிசோட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிவனாண்டியும் சரி, இந்த பக்கம் அவங்க ஒய்ஃபு சந்திரா ரெண்டு பேரும் வந்து அங்கே அதிகாரி ஒருத்தர் வராங்க. வந்தோன்னே நாளைக்கு வந்து நீங்கள் தான் வந்து எங்களுக்கு வந்து உதவி செய்யணும், இந்தாங்க இப்போதைக்கு இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையில் வந்து ஒரு கவரை வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே சொல்லுங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னா அடுத்த நாள் காலையில் கரெக்டாக போயிட்டு இந்த பக்கம் ஒரு நோட்டீஸ் ஒன்று ஒட்டுறாங்க. ஒட்டினதுக்கப்புறமா இந்த சொத்து உங்களுக்கு வ வேணும்னா நீங்கள் உங்களோட பேரங்க மூணு பேரையும் வந்து கா நாளை காலையில் பத்து மணிக்குள்ளே வந்து எங்கள் கையெழுத்து போட்டு இந்த ஊர் மக்களுக்கு முன்னாடி வந்து எங்கள் கிட்ட வந்து எல்லாத்தையும் நிரூபிச்சாக்கணும், அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பரமேஸ்வரி பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு போனதுனால இந்த தகவலை வந்து கரெக்டாக கார்த்திக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்கன்னே சொல்லலாம். சொன்னதுக்கப்புறமா தான் மயில் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நிச்சயமாக வந்து இது எல்லாத்தையும் சந்திரா தான் கடைசி நேரத்தில் ஏதோ ஒன்று கிளப்பி விட்டுருக்கா, அதனால் நம்ம கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சரி நம்ம அருணுக்கு ஃபோன் பண்ணி ஆனந்தோட கிளம்பி நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு நீ வந்து கோயிலுக்கு வந்துரு, ஊர் கோயிலுக்கு அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமா அந்த பக்கம் மயில் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா நிச்சயமாக இந்த பிரச்சனையை வந்து சந்திரா தான் வந்து கிளப்பி விட்டுருப்பா சின்னத்தை. ஏன்னா அவங்க புருஷனை வந்து பாத்திரம் தேய்க்கிறது, வீடு ஃபுல்லாக வந்து சுத்தம் பண்ண வச்சது, துணி துவைச்சதுன்னு ஏகப்பட்ட காரியம்லாம் நம்ம வந்து வேலை செய்ய வா வேலை வாங்கினதுனால செம கோவத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம் அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் அது எனக்கு நல்லாவும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு நிமிஷம் இங்கே நின்று பேசினா சரியாக வராது, நம்ம வெளியில் போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மயில் மூணு பேரும் கிளம்பி வந்து வெளியில் போய் நின்றுட்டு பேசுகிறாங்க. இப்போ என்னப்பா செய்யலான்ட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட கேட்குறப்ப, எனக்கு தெரிஞ்சு இது வந்து சாமி காரியம், அதனால் அத்தை கிட்ட வந்து ஏமாற்றி பொய் சொல்லி எல்லாம் வந்து இப்படி செஞ்சால் சரியாக வராது, அதனால் நான் வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்லிடலான்னு நான் நினைக்கிறேன். சும்மா மூடி வச்சுக்கிட்டு இப்படியே வந்து ரொம்ப நாள் வந்து சொல்லாமே மறைச்சி வச்சுட்டு இருந்தால் எனக்கும் வந்து மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால் நான் தான் வந்து உண்மையான அபிராமி பையன் அப்படிங்கிறதையும் இந்த பக்கம் ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைக்கிறதுக்காக தான் நான் வந்து வந்த காரியம் இந்த நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு அவங்கக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுறேன் அப்படின்றப்ப, ஏன்பா நீ அவசரப்பட்டு சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து சொன்னானே, என்றைக்கா இருந்தாலும் தெரியுது, அதை நாளைக்கே தெரியட்டும். மயில் வந்து நல்லா யோசிச்சு தான் சொல்கிறீங்களா மாமா, இதை கொஞ்சம் சொல்ல வேணான்னு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்கிறேன். ராஜராஜன் வந்து ஆமாம் மாப்பிள்ள, தயவு செஞ்சு நாங்கள் சொல்கிறத வந்து கேளுங்க, சாமுண்டேஸ்வரிக்கு மட்டும் இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம குடும்பம் வந்து பிரி பிரிஞ்சு போய் மேற்கொண்டு பகை தான் அதிகமாகும், கொஞ்சம் வந்து பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை மாமா இதுதான் நல்ல சந்தர்ப்பம், நம்ம மறைக்கிறது வந்து அவங்க நாளுக்கு நாள் அவங்க நம்பிக்கையை வந்து அதிகப்படுத்திக்கிட்டு போயிட்டுருக்கப்ப இப்படி வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து எனக்கும் வந்து ஒரே பாரமாக தான் இருக்குது. அதனால் வந்து அந்த ம மனசில் உள்ள எல்லாத்தையும் வந்து நான் அவங்கக்கிட்ட நேருக்கு நேர் பார்த்து நாளைக்கு சொல்ல போகிறத வந்து உறுதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கார்த்தி வந்து அடுத்த நாள் காலையில் வந்து கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் தான் ரேவதி கிட்ட போய் வந்து இந்த மாதிரி வந்து ராஜா இப்படி வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காப்புல, அம்மா கிட்ட போய் வந்து எல்லாத்தையும் சொல்ல போகிறேன்னு சொல்கிறார், டி ஏதாவது பேசி தடுக்க முடியுமா அப்படின்னு சொல்கிறப்ப, நான் என்ன சொல்கிறது, நான் சொன்னால் அவங்க கேட்கவே மாட்டாங்க அப்படின்னோடனே, பரவாயில்ல இப்போயாவது நம்ம நீங்கள் ரெண்டு பேரும் வந்து இங்கே இருக்கீங்க, இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சுன்னா ரெண்டு பேரையும் பிரித்து வச்சுருவாங்க, இனிமேல் வந்து எப்படி வந்து ரெண்டு குடும்பத்தையும் சேர்க்க முடியும் ரேவதி, நல்லா யோசிச்சுக்க அப்படின்னு சொன்னோன்னா இதுவும் சொல்கிறது நல்லா கரெக்டாக தான் இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவை போய் வந்து பேசணும்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி போய் பேசுகிறாங்க. என்ன நாளைக்கு எல்லாத்தையும் சொல்ல போறியா அப்படின்னு கேட்டோன்னே, யார் சொன்னது, மயில் வாகனம் அவர் தானே சொன்னார் அப்படின்னப்ப, இப்போ அதுவும் முக்கியம் யார் சொன்னாங்கிறது இல்லை, அம்மா உன்னை வந்து ஏற்றுக்காமல் போயிட்டா என்ன பண்ணுவ, அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோமே அப்படின்னோடனே, இங்கே பாரு மொதல் வேலையாக உங்கள் எதை பற்றி நீ யோசிக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் காலையில் வந்து கோவிலுக்கு வந்து பாட்டிக்கிட்ட ஃபோன் பண்ணி எல்லோரும் வந்துடுவாங்க, நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் என்ன மணி ஆயிடுச்சு, இன்னும் வந்து உன் பேரங்க யாரையுமே காணோம் அப்படின்னு சொன்னோன்னே, ஊர்லேருந்து வர வேணாமாய்யா, நீங்கள் வந்து பத்து மணிக்கு தானே வர சொல்லியிருக்கீங்க, பத்து மணிக்கு சொன்ன டைம் மாறாமல் என் மூணு பேரங்களும் இங்கே வந்து கையெழுத்து போடுவாங்க, நீங்கள் அதுக்கு தேவையான பேப்பர் எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே ஊர் மக்கள் எல்லோரும் வந்து நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் சிவனாண்டி வந்து இந்த பக்கம் வந்து சந்திராவுக்கு ஃபோன் பண்ணி உன் அக்காவை வந்து சீக்கிரம் அழைச்சிட்டு வந்துரு அப்படின்னப்ப, மொத்த குடும்பத்தையுமே அழைச்சிட்டு வந்துடுறேன், இப்போ என்னோடய மொதல் வேலையே அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வாங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மொத்த குடும்பத்தையும் வந்து கூப்பிடுறாங்க சந்திரா. அதோட பரபரப்பாக முடிச்சிருக்காங்களே சொல்லலாம்.